ஆ, என்ன சந்தோஷமா வாரீங்க?
ஆஃபீஸில் மாற வேலை ஒன்று நடந்துச்சு.
ஆ,
எல்லாரும் ஆஃபீஸில் இருக்க போஸ் தொடக்கம் ஒர்க்கர்ஸ் மாதிரிலாம் சும்மா அதிர்ந்து போயிட்டாங்க இந்த வேலையை பார்த்து.
அப்படி என்ன வேலை செஞ்சீங்க?
ஆஃபீஸில் மிஷின் ஒன்று உடஞ்சிருந்துச்சு.
ஆ
இது எல்லாரும் பார்த்து வேடிக்கை பார்த்துக்காங்க. இன்ஜினியர்ஸ் மாதிரிலாம் அந்த வேலை தெரியாம என்ன செய்யணும்னு தெரியாம தடமாறி இருந்தாங்க.
ஆ
சரி, நான் கூட்டத்தை விரிச்சு போட்டு போஸ்கிட்ட கேட்டேன். என்ன போஸ் நான் பார்க்க வேண்டும் கேட்டேன். போஸ் என்ன உனக்கு ஏழு மணி பாருன்னு சொன்னார். நான் போய் என்ன பிரச்சனை பார்த்து செட் பண்ணிவிட்டேன். இன்ஜினியர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸ் மேலே சும்மா அதிர்ந்து போயிட்டான். போஸ் கூப்பிட்டு நம்மளை பாராட்டி தள்ளினேன்.
ம்
அவ சொன்ன போஸ் கொஞ்ச நேரத்தால இது ஆஃபீஸ் முடிகிற டைமை பார்த்து கூப்பிட்டாரு. என்ன கேட்கும், உன்னோட வேலை நல்ல வேலை உண்டு, நீ துபாய்க்கு போ, உனக்கு நான் துபாயில ஆஃபீஸில் ப்ரொமோஷன் போட்டு தரேன், நாங்கள் எல்லாரையும் ஹேண்டில் பண்ணேன்.
ஆ,
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பெரிய ஆள் தான் நீங்க.
அவன் என்ன செய்யற வேலை வேலைண்டா வெள்ளைக்காரன்றது தெரியும் தானே.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
ம்.
சரி, இந்த ஃபேனை போட்டுருங்களேன் கொஞ்சம்.
இடி நான் டீ கொண்டு வரேன். ஃபேன் வேலை செய்யாது.
ஆ
இதாங்க டீ. ஏ, என்ன வேலை பாக்குறீங்க?
நீங்க இது ஃபேன் வேலை செய்யலைன்னு சரி, அதான் போ கலட்டி
ஃபேன் வேலை செய்தில்லைன்னு சொன்னேன் தான். அதுக்கு ஃபேனை கழட்டி Repair பண்ணவா சொன்னேன்.
என்ன வேலை செய்யாடி இருப்பியா தானே ஒன்னிலும்.
இன்றைக்கு இந்த ஊர்ல எங்கேயுமே ஃபேன் வேலை செய்யாது.
அப்போ எல்லாம் வருது என்ன ஃபேன் பழுதா கிடக்கா?
பழுதா கிடக்குது இல்ல, கரண்ட் வெட்டி. அப்ப எப்படி ஃபேன் வேலை செய்யும்?
ஆ அது நேரத்தை நீங்கள் செல்லு தானே.
நான் இதான் சொன்னேன் ஃபேன் வேலை செய்யாதுன்னு. நீங்க Repair என்ன பண்ணி கொண்டிருக்கிறீங்க?
ஐயோ.
நல்லா ஈக்குது. அதுல துபாயாம் வேலையாம் ப்ரொமோஷனா. ம், ஆபீஸ்ல Repair பண்ணின மெஷின் இப்ப என்ன கெதியில இருக்குதோ தெரியா.